ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி, க்ஷேத்திரம் செம்பொன்செய் கோவில். முதல் பாசுரம். பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை வாரணி முலையாள் மலர் மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப சீரணி மாட நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோவிலின் உள்ளே காரணி மேகம் நின்றதொப்பானை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. அது ஸ்பெஷலாக அர்த்தம் உங்களுக்கு தேவை இல்லைன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் படிக்கிறேன். பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும், அவனுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டு, பேர் அணிந்துன்னா பேர்னா பெருமானுடைய பெயர்கள், அவனுடைய ஆயிரம் திருநாமங்கள் ஏதோ வச்சுக்கோங்க, அவனுடைய பெயர்களை சொல்லிக்கொண்டு உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை, பெரிய கருணை உடையவன் அவனை எம்பிரானை, வாரணி முலையாள் மலர் மகளோடு, வாரணின மார்புக்கச்சை அணிந்திருக்கும் லக்ஷ்மி பிரா மலர் மகள் லக்ஷ்மி பிராட்டியோடும் மண்மகளோடும் உடன் நிற்ப, ரெண்டு பேரோட சேர்ந்திருக்கான் சுவாமி. ஒன்றும் கஷ்டம் இல்லை. திருப்பிடிக்கிற பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை வாரணி முலையாள் மலர் மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப சீரணி மாட நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோவிலின் உள்ளே, அழகான சீராக அமைந்திருக்கிற மாடங்கள் இருக்கிற நாங்கை திருநாங்கூர் கஷேத்திரத்திலே இருக்கிற நடுவிலே இருக்கிற செம்பொன்செய் கோவிலின் உள்ளே, அந்த ஊர்ல இருக்கிற பெருமாளை காரணி மேகம் நின்றதொப்பானை, காரணி மேகம் அழகாக மழை தரப்போகிற ஒரு மேகம் போல இருக்காங்க. காரணம் மழைன்னு புரிஞ்சுக்கோங்க. காரணி மேகம் அப்படின்னு அழகு. காரணி மேகம் நின்றதொப்பானை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே, அவனை சேவித்து நான் உய்ந்தேன் அப்படின்னு சொல்றார். கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கலாமா? பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை வாரணி முளையாள் மலர் மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப சீரணி மாட நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோயிலின் உள்ளே காரணி வேகம் நின்றதப்பானை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. ஸோ இந்த இந்த இடத்துல நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே அப்படிங்கிறத நீங்கள் மனசில் படிச்சுக்கோங்க. அப்படியே தான் விளையாட்டு. பிறப்பொடு மூப்பு ஒன்றில்லவன் தன்னை பேதியாயின்ப வெள்ளத்தை இறப்பதிர்கால கழிவுமானானை ஏழிசையின் சுவை தன்னை சிறப்புடை மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோயிலின் உள்ளே மறைப்பெரும் பொருளை வானவர் கோனை கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. புரியுது சுலபம் எல்லாம். பிறப்பொடு மூப்பு ஒன்றில்லவன் தன்னை, அவனுக்கு பிறப்பில்லை மூப்பில்லை. இறப்பை பற்றி சொல்லலை. பிறப்பு பிறப்பு பிறப்பொடு மூப்பு ஒன்றில்லவன் தன்னை பேதியா இன்ப வெள்ளத்தை, குறைவில்லாத இன்ப வெள்ளம் சுவாமி. அவனை பற்றி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா நமக்கும் எப்பயுமே இன்ப வெள்ளம் தான். புரிஞ்சுதா? நம்ம வர அப்பப்போ மிஸ் பண்ணிடுறோம். இந்த உலக விஷயத்தில் போய் தான் நம்மளை வருத்திக்கிறோம் அனாவசியமாக. அவனை பற்றி நினச்சிட்டு இருந்தா நமக்கு எப்பொழுதும் இன்பம் தான். ஏன்னா அவனே பேதியா இன்ப பேதியா பேதியா இன்ப வெள்ளத்தை வரும் சுவாமி. நாலாம் பத்தில் மூன்றாம் திருமொழி சேவிக்கிறோம். பிறப்பொடு மூப்பு ஒன்றில்லவன் தன்னை பேதியா இன்ப வெள்ளத்தை இறப்பு எதிர்கால எதிர இறப்பெதிர்கால கழிவுமானானை. புரியுதா உங்களுக்கு? இறப்பு எதிர்காலம் நிகழ்காலம் அப்புறம் கழிந்த காலம் எல்லாமுமாக இருப்பவன் சுவாமி. புரிஞ்சுங்களா? பூதபவ்ய பவன்னாதா பூதபவ்ய பவத் பிரபு அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாம சுவாமி. பூதான்னா பழசு, பவ்யனா எதிர்காலம், பவன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது. புரிஞ்சு? இதான் பூத பவ்ய பவன்னாதா பூதபவ்ய பவத் பிரபு அப்படிங்கிற திருநாமத்தோட இதை நினைச்சுக்கோங்க. ஸோ இறப்பெதிர்கால கழிவுமானானை ஏழிசையின் சுவை தன்னை, சுவாமி இசையனுடைய சுவை புரிஞ்சுங்களா? ஓங்கிற பிரணவனாசனத்தோடு இருக்கிறான், அதுவே ஒரு இசை தான் நமக்கு. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, நம்ம சந்தோஷமாக இருக்கிறது ரெண்டு விஷயத்தில் நமக்கு ஈடுபாடு வேணும். நல்லா லிட்ரேச்சரில் வேணும். இப்போ பாசுரங்கள்லாம் ஒரு லிட்ரேச்சர் தான். அதே மாதிரி மியூசிக்கில் இசையில் நமக்கு ஒரு ஒரு டேஸ்ட், ஒரு ரசிக்கிற தன்மை வரணும். ரெண்டும் வந்துடுதுன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் லைஃப் டைம் முழுக்க. புரிஞ்சுங்களா? நான் அதை அனுபவித்து சொல்கிறேன். புரிஞ்சுங்களா? ரொம்ப எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா இப்போது பெருமாள் சொல்கிறார், சுவாமி நீர் புறப்படுறதுக்கு டைம் ஆகிடுது அப்படின்னு என்கிட்ட சொல்கிறேன்னா எனக்கு ரெண்டே ரெண்டு சுவாமி ஒன்று, யாராவது ஒருத்தர் திருநெடுந்தாண்ட வியாக்கியானத்தை ஏதாவது சொல்லுங்க, ஏதோ எம்எஸ் சுப்புலட்சுமியோட அந்த காம்போதிரா ஒன்று ஆலாவனை பண்ணுங்க, என்னோட நானோட ஆத்மா சந்தோஷமாக பிரிஞ்சு போகணும்னு நான் நினச்சிக்கிறது உண்டு. புரிஞ்சுட்டேன்? அதுதான் இந்த ஏழிசையின் சுவை தன்னைங்கிறதுக்கோசம் இதெல்லாம் சொல்கிறேன். ஏழிசையின் சுவை தன்னை சிறப்புடை மறையோர் நாங்க நன்னடுவுள். மறையோர்னா பாருங்க, வேதம் தெரிந்தவர்கள், சிறப்பு மிக்க வேதத்தை தெரிந்தவர்கள், வேதத்தை தெரிந்ததனால் அவர்களுக்கு சிறப்பு எப்படியோ புரிஞ்சுவாங்க. சிறப்புடை மறை சிறப்புடை மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே மறைப்பெரும் பொருளை, வேதத்தின் முழு பொருள் சுவாமி, வேதத்தில் பேசப்படுபவன் சுவாமி, மறைப்பெரும் பொருளை வானவர் கோனை கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. தேவர்களுக்கு அரசனவன். சேர்ந்து பிடிக்கலாமா? பிறப்பொடு மூப்பு ஒன்றில்லவன் தன்னை வேதியா இன்ப வெள்ளத்தை இறப்பெதிர்கால கழிவுமானானை ஏழிசையின் சுவை தன்னை சிறப்புடை மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே மறைப்பெரும் பொருளை வானவர் கோணை கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. திடவிசும்பு எரு நீர் திங்களும் சுடரும் செழுநிலத்து உயிர்களும் மற்றும் படற்பொருள்களுமாய் நின்றவன் தன்னை பங்கயத்து அயன் அவன் அனைய திடமொழி மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே கடல் நிற வண்ணன் தன்னை நான் அடியேன் கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. திடவிசும்பு திடவிசும்பு எரிநீர். திடம்னா பூமியை சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க. திடம் ஆகாசம், பூமி ஆகாசம், திடம திடமா இருக்கிற பூமி. திடவிசும்பு எரி நீர், எரினா நெருப்பு, நீர்னா புரியுறது. திங்களும் சுடரும் சந்திரனும் சூரியனும் செழுநிலத்து உயிர்களும் மற்றும் செழுமையான இந்த இங்கே உயிர் இருக்கிறதுக்கு காரணமே பூமி செழுமையாக இருக்கிறதுனால தான். நீங்கள் நம்ம நினச்சிக்கலாம் எல்லாம் ஒன்றா எல்லாம் எல்லாம் அழிஞ்சு போச்சு ஒன்று இல்லை இல்லை, எல்லாம் இருக்கிறதுனால தான் எல்லாம் நிறைய உற்பத்தி ஆகிட்டே இருக்குது, நிறைய ஜனங்கள் வராங்க, நிறைய உயிர்கள் உண்டு. அதான் ஞாபகம். செழுநிலம், செழுநிலத்து உயிர்களும் மற்றும் படர் பொருள்களுமாய் நின்றவன் தன்னை. படர்பொருள்னா இடத்தை அடைத்து கொண்டிருக்கும் பொருள்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, இல்லை விரிந்து கொண்டே இருக்கிற பொருள்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. படர் பொருள்களுமாய் நின்றவன் தன்னை பங்கயத்து அயன் அவன் தனைய. பங்கயத்தாயன்னா பிரம்மனை சொல்றார், பிரம்மாவை போல் இருக்கிற அப்படின்னு அடுத்த லைனோட நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். பெருமாளோட இது அர்த்தம் இல்லை. பங்கயத்து அயன் அவன் நனைய திடமொழி மறையோர் நாங்கை நன்னடுவள். பிரமனை போன்ற அவர்கள் வேதம் தெரிந்தவர்கள். திடமா திடமொழின்னா மாறாத மொழி அது, புரிஞ்சுத? வேதத்தில் சொல்றதெல்லாம் ஸ்திரமானது, எப்பொழுதும் அது அப்ளிகபிள். அது வேதத்தில் சொல்றதுங்கிறது தான் திடமொழின்னு சொல்றார். மாறாத தன்மை உடைய எப்பொழுதும் எப்பொழுதும் நாம் பயன்படுத்தக்கூடிய மொழி திடமொழி. திடமொழி மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன் செய் கோவிலின் உள்ளே கடல் நிற வண்ணன் தன்னை நான் அடியேன் கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. நான் அர்த்தம் சொல்லணுமா? நல்லா புரியுறது உங்களுக்கு? சேர்ந்து பிடிக்கலாமா? திடவி செம்பு எரி நீர் திங்களும் சுடரும் நிலத்து உயிர்களும் மற்றும் படர் பொருள்களுமாய் நின்றவன் தன்னை பங்கயத்து அயன் அவன் நனைய திடமொழி மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோயிலின் உள்ளே கடல் நிற வண்ணன் தன்னை நான் அடியேன் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. பசையரு குரலாய் மாவலி வேள்வி மண் அளவிட்டவன் தன்னை அசைவரும் அமரர் அடியிணை வணங்க அலைகடல் துகின்ற அம்மானை திசைமுகன்னனையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே உயர்மணி மகுடம் சூடி நின்றானை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. படிக்கிறது கஷ்டம் இல்லை, எல்லாம் புரியும் உங்களுக்கு. வசையரு குரலாய், வசையருன்னா அவன் பின் பிற்காலத்தில் அவனை கெட்ட பேர் வரப்போகுது, புரிஞ்சுட்டல? குரலா போகிற போது அவனுக்கு எந்த குறைவும் இல்லை, அவன் நிமிர்ந்த அப்புறம்தான் அவனுக்கு கெட்ட பேர் வந்துடும். ஏன்னா இந்த வசையரு குரலாய் அப்படின்னு போட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்குவோம். ரொம்ப பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருப்பார், அது வேற விஷயம். இந்த வசையை போட்டிருக்கிறது இதுக்கு தான், பின்னாடி வரப்போகிற வசையை இப்படி சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்குவோம். வசையரு குரலாய் மாவலி வேள்வி மண் அளவிட்டவன் தன்னை, மண்ணை அளந்தான். இது உங்களுக்கு அசாதாரண அர்த்தம் புரியுது. குரலாக போனான், திருவிக்கிரமனாக நிமிர்ந்தான், இந்த மண்ணை அளவிட்டான். அதான் அளவிட்டான் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சோம். திருப்பி படிக்கிறேன். வசையரு குரலாய் மாவலி வேள்வி மண் அளவிட்டவன் தன்னை அசைவரும் அமரர் அடியினை வணங்க. சோர்வில்லாத அமரர்கள் நற்செயல்களை செய்வதில் சோரமாட்டார்கள், அவர்களெல்லாம் சோர்வில்லாத. அசைவுன்னா சோர்வு. அசைவர் அமரர் அடியினை வணங்க அலைகடல் துகின்ற அம்மானை. புரியுது உங்களுக்கு? திசை முகன் நனையூர் நாங்கை நன்னடுவுள், பிரமனை போன்றவர்கள் இருக்கிற திருநாங்கூர் கஷேத்திரம் புரிஞ்சுவோம். புரிஞ்சுதா? திசைமுகன்னா பிரமன். திசைமுகன் நனையூர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலின் உள்ளே உயர்மணி மகுடம் சூடி நின்றானை, உயர்ந்த அழகான கிரீடத்தை அணிந்து கொண்டு நிற்கிறவன் புரிஞ்சுவோம். உயர்மணி மகுடம் சூடி நின்றானை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. சேர்ந்து படிக்கலாமா? வசையரு குரலாய் மாவலி வேள்வி மண் அளவிட்டவன் தன்னை அசைவரும் அமரர் அடியினை வணங்க அலைகடல் துயின்ற அம்மானை திசை முகன்னனையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோவிலுள் உள்ளே உயர்மணி மகுடம் சூட நின்றானை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே.